ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அவள் பெயர் கீர்த்தி. அவளுக்கு வயது முப்பத்தி ஏழு. பல கனவுகளோடு திருமணம் செய்து கொண்டு சென்றவளுக்கு வாழ்க்கை திருப்தியாக இல்லை. ஆமாங்க, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தன் கணவனை இழந்தாள். அதன்பின் வேறு வழியில்லாமல் தனது மகளை வளர்க்க தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு சென்று வந்தாள். கணவன் இல்லாத தனிமையும் ஏக்கமும் ஒருபுறம் வாட்டினாலும் தன் மகளுக்காக தன் உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் கட்டுப்படுத்தி கொண்டு வாழ்ந்து வந்தாள் கீர்த்தி. இந்த நிலையில் சுனில் என்ற நபர் கீர்த்தியிடம் பேச ஆரம்பித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் அலைபேசி எண்களையும் பரிமாறிக்கொண்டனர். அதன் பின் பல வகைகளில் சுனில் கீர்த்திக்கு உதவியாக இருந்திருக்கிறான். கணவன் இல்லாத தவிப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பித்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் கீர்த்திக்கு பல வகைகளில் ஆறுதலாக இருந்த சுனில் கீர்த்தியிடம் காதலிப்பதாக சொல்லியிருக்கிறான். அதை கேட்டு கீர்த்தி அதிர்ச்சியாகி இருக்கிறாள். தான் ஒரு விதவை, என்னை உங்கள் வீட்டார் ஏற்றுக்கொள்வார்களா? எனக்கு ஒரு மகள் வேறு இருக்கிறாள் என்று கீர்த்தி கேட்க, அதற்கு சுனில் என் குடும்பத்தாரை விட நீதான் எனக்கு முக்கியம் என்று சொல்லியிருக்கிறான். ஆனாலும் கீர்த்தி முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் தனிமைக்கு மருந்தாக சுனில் இருப்பதை உணர்ந்த அவள் சுனிலுக்காக தன் உடலையும் கொடுக்க ஆரம்பித்தாள் கீர்த்தி. தனிமையில் தவித்த வந்த கீர்த்திக்கு உள்ள ஆறுதலாக இருந்தவன் தற்போது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உடல் பசிக்கும் திருப்தியான உணவை அளித்தான் சுனில். ஒரு கட்டத்தில் இப்படி திருட்டுத்தனமாக சுகம் அனுபவத்தை விட லைசன்ஸ் வாங்கிக் கொண்டால் நினைக்கும் போதெல்லாம் சுகம் காணாலும் என்று முடிவு செய்தவர்கள் துணை பதிவுத்துறையில் சட்டபூர்வமாக பதிவு திருமணம் செய்து கொண்டார்கள். அதற்கு சுனில் குடும்பத்தார் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் அவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். கொஞ்ச நாள் கீர்த்தியுடன் வாழ்ந்த சுனில் தன் ஆசை தீர்ந்ததும் ஒரு கட்டத்தில் கீர்த்தியுடன் திகட்டவே திருமணத்துக்கு பின் எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்த கீர்த்தியை குடும்பத்தின் எதிர்ப்பை காரணம் காட்டி சுனில் கீர்த்தியை விட்டு வெளியேறினான். அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அவர் பின்னர் மற்றொரு இளம் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான கீர்த்தி நீதி கேட்டு கணவன் சுனிலின் வீட்டிற்கு சென்றபோது அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் அவரை தாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறை குழு கர்ப்பிணியான கீர்த்தியை மீட்டு தாய் மற்றும் குழந்தை மருத்துவமனையில் அனுமதித்தது. இதில் இன்னொரு கூத்து என்னவென்றால், கீர்த்தியின் மகளையும் சுனில் பாலியல் வன்கொடுமை செய்ததாக அதிர்ச்சியூட்டும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கீர்த்திக்கு தெரிந்தும் அவள் எதற்காகவோ அனுசரித்துக் கொண்டிருந்தாள். இதற்கு முன் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு கீர்த்தி சுனிலுக்கு எதிராக மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அப்போது அவர் தனது மனைவியை நன்றாக கவனித்துக் கொள்வதாக எழுத்து மூலம் உறுதி அளித்தும் கையெழுத்திட்டிருந்தார் என்பது தகவல். கணவனை இழந்த பின் நம்பிக்கையுடன் வாழ்ந்த கீர்த்திக்கு மீண்டும் பெரிய அதிர்ச்சி தந்த இந்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கர்நாடக மாநிலத்தில் நடந்துள்ளது. இந்த சம்பவம் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க.